Hello friends, welcome back KPSO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா மீனம் ராசிக்கு பார்க்க போகிறோம். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு ஆண்டுடைய இறுதி மாதத்துக்கு வந்துட்டோம். ஆண்டுடைய இறுதி மாதத்தில் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஸ்பெஷலான ஆன்மீக சார்ந்த நாட்களும் ஜோதிட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ரொம்பவே ஸ்பெஷலானதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் 5ஆம் தேதி ஒரு ஆன்மீக நாள் வந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசி மாத பௌர்ணமியானது வந்தது. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த பௌர்ணமியுடைய சூத காலமானது அடுத்த 2 வாரம் இருக்குது. இந்த 2 வாரத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு, கிரக மாற்றங்கள் இதெல்லாம் வைத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமி பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் மீனம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பௌர்ணமி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி மற்ற பௌர்ணமியுடைய பயங்கர சிறப்பு என்று சொல்லப்படுது. ஏன் இந்த பௌர்ணமிக்கு நிறைய சிறப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். முதல்ல ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பு பற்றி தெரியாதவங்க ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை நாம் சும்மா தரிசித்திருந்தால் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரைக்கும் சோறு கிடைத்திருக்கோம். அந்த அளவுக்கு ஐப்பசி பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமி என்று ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்படுது. ஸோ அது ஏன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு சான் வயிறுக்கு உணவு அவசியமானது எனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்று நாம் சொல்லுவோம். ஆக்சுவலி நம்ம உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தில் வடிவில் இருக்கிறான். இறைவனே நமக்கு படி அளப்பவன். இந்த மாதிரி அன்னத்துக்கு நிறைய முக்கியத்துவத்தை வந்து நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக்சுவலி ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இதனாலேயே சொல்லப்படுது.
இந்த நாளன்னைக்கு தான் சந்திரன் தனது சாபெல்லாம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். இதில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் சந்திரன் இன்னும் சொல்லணும்னா பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். ஸோ திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதி முழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தானே சிறப்பு. அதனால தான் நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் இந்த நாள் அன்னைக்கு சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்ன அபிஷேகமானது செய்யப்படுது. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவை சாப்பிட்ட அத்தனை பேருக்குமே அன்னதோஷம் அன்ன துவாதோஷம்லாம் இருந்தால் நீங்கோ. ஆக்சுவலி அன்னம் பரம்பிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவிப்பது நம்மளுடைய இந்து தர்மத்தில் ஒரு மிகையாகாத ஒரு வழக்கம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம் மட்டும்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னம் என்னும் சாம வேதத்தில் நிறைய முக்கியத்துவமான தாள்கள் குறிப்பிடப்படுது. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதுதான் அன்ன அபிஷேகத்துடைய மெயின் நோக்கமே. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இறையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகமானது செய்யப்படுது. ஸோ ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கான தனி சிறப்பு இதுதான். ஸோ ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்குது. அதுதான் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல். என்னவென்று பார்க்கலாம் வாங்க. பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமான் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளோ. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனினுடைய கபாலமோ பிச்சை பாத்திரமாக மாறிவிடோ. யார் பிச்சை இடும்போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போதுதான் அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது விதியாக மாறியது. இதையடுத்து சிவபெருமான் அப்படியே காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகோ. சிவபெருமானுக்கும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னபிஷேகம் செய்யப்படுது.
அன்ன அபிஷேகத்திற்கான இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான். இப்போ ஐப்பசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு கிரகங்களால் என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் பகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்குது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள்ங்கிறதையும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நவம்பர் 16 அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலேருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் நவம்பர் 17 அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான் பகர நிவர்த்தி அடைகிறார். அதே 17ஆம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்தில் சனி பகவான் பகர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நவம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் அடிப்படையில் பௌர்ணமி பலன் உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் கவனம் தேவை. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் நிறைய தடங்கல்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். ஸோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த டைம் அவசியம். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகமானது இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பு மாறும். ஸோ இந்த மாதிரி மனக்கசப்பு மாறுறது, போட்டிகள் சமாளிக்கிறது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாட்கள் இனி இருக்கும். அப்புறம் குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனசிலங்கள்லாம் மறைந்து ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பு அதிகமாகும். பெண்களுக்கு கூட பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். அதனால் யோசித்து ஒவ்வொரு காரியமும் செய்யணும். அப்புறம் கலைத்துறையில் இருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த அளவு வாய்ப்புகள் வந்து குவியும். பொருட்களை கவனமாக பாதுகாப்பது நல்லது, இல்லைன்னா களவு போகிறோம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மை தரும். வேலைகளை கவனமோடு செய்வது நல்லது. எதிலுமே நிதானம் தேவை. மாணவர்களுக்கு கூட கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படும். ஸோ கவனமாக படிப்பது நல்லது.
ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு பௌர்ணமி பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு ஜோதிட வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.